Veetuku veedu vasapadi சீரியலில் இன்னியான எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்வதி விஸ்வநாதன் கிட்ட அஜய் கல்யாணத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஸ்வநாதன் ரொம்பவே கோவப்பட்டு சாப்பிடாம எழுந்திரிச்சு போயிடுறாங்க. இதை பார்த்து அர்ஜுனும் சாப்பிடாம ரூமுக்கு வந்துடுறாங்க. இப்போ பார்வதி அர்ஜுன் கிட்ட வந்து, எங்க உங்களுக்கும் உங்கள் தம்பி மேலே அக்கறை இல்லையாங்க? பாவங்க அஜய் இருந்துட்டு அவங்களோட கல்யாணத்தை நாம தாங்க முன்ன நின்று நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அர்ஜுன் வந்துட்டு, அப்பாவுடைய பேச்சை மீறி நம்ம எதுவுமே செய்ய முடியாது பார்வதி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பார்வதி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ பார்வதி அவங்க அத்தை கிட்ட போயிட்டு, என்னத்த பண்றது, மாமா வேற இப்படி சொல்லிட்டாங்களே, கண்டிப்பா நம்ம அஞ்சலிக்கு வாக்கு கொடுத்ததை நம்மளால காப்பாற்ற முடியாது போல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலி பார்வதிக்கு கால் பண்ணி, அக்கா நாளைக்கு நீங்க பொண்ணு கேட்டு எங்களுடைய வீட்டுக்கு வரீங்க தானே? இதை கேட்டு பார்வதி என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்வதியோடைய அத்தை இருந்துட்டு, அஞ்சலி நாளைக்கு காலையில 9 மணிக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வரோமா உன்னை பொண்ணு கேட்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாமே பல்லவி கேட்டதுமே, ஓ நீங்க ரெண்டு பேரும் பொண்ணு கேட்டு போறீங்களா, எனக்கு இது ஒரு விஷயம் போதுமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு கண்ணன் கிட்ட போயிட்டு, ஆமா கண்ணன், இன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தீங்களே, அங்க எப்படி இருந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணன் இருந்துட்டு, அங்க என்ன நடந்துச்சு, நல்லா சாப்பிட்டங்க, நல்லா தூங்கி எழுந்துருச்சேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பல்லவி ரொம்பவே கோவப்படுறாங்க. சரி சரி, இனிமே நீங்க வீட்டில் அடிக்கடி இருக்கக்கூடாது, எப்பவுமே நீங்க ஒர்க்கு ஒர்க்குன்னுட்டு ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கண்ணன் யோசிக்கிறாங்க. இப்போ பல்லவி இருந்துட்டு, ஆமா உங்களுடைய அப்பா பேச்சை மீறி நம்ம இந்த வீட்டில் இருக்கிறவங்க எதனா பண்ணா என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கண்ணன் இருந்துட்டு, என்னுடைய அப்பா பேச்சை மீறி யாரானா ஏதாச்சும் சொன்னோம்னா பெல்ட்டால அடி விழும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பல்லவி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.